sun farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த video பதிவில் ஒரு அருமையான சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல கறவைத்திறனுள்ள மாடாக விற்பனைக்காக இருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம sun farms யூடியூப் சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. மாடு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. அதிகப்படியாக கன்று போடுறதுக்கு ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து கன்று போட்டுருங்க. நல்ல மடிச டைப்பில் நல்ல ஒரு அருமையான மாடுங்க. நடக்க முடியாத அளவுக்கு மடி எடுத்துருக்குதுங்க. 20 லிட்டர் வந்து கறவைத்திறன் சொல்லியிருக்கிறாங்க. 4 பல்ல பல் பாக்கியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்க. குணத்துலேயுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுன்னு சொல்லாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா erode மாவட்டம் பவானி அருகே பருவாச்சிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 78,000 சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கூட கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கிங்க. 4 பல் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. 20 லிட்டர் கேரண்டி எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. 78,000 விலை சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.